யார் யாரோட லைனேஜ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு? அதாவது தமிழ்நாட்டுல லைனேஜ் அப்படின்னாவே சில பேர் வந்து அப்படியே ஒரு பட்டியலில் வருவாங்க. அது ஒரு பெரிய பட்டியல், ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க லைனேஜ் உருவாக்குனவங்க.
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அதுல யாரோட லைனேஜ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு? ஒருத்தர் கூட Miss பண்ணாம எல்லாத்தோட பேரையும் சொல்லுங்க பார்ப்போம்.
அது
போன வீடியோல கூட ஒரு சில பேரெல்லாம் தவிர்த்தீங்க, நீங்க எல்லாத்தையும் சொல்லுங்க யார் யாரோட லைனேஜ் எல்லாம் இருக்கு.
ஆமாம். இப்போ ஸ்டாண்டு சிவா அண்ணது இருக்கு. அவங்களோட பெட்டை, ஆமாம், முட்டிக்கருப்பு லைன், முட்டிக்கருப்பு.
ஓகே, ஸ்டாண்டு சிவானது அப்படின்னா முட்டிக்கருப்பு, ரைட்டு.
அது வந்து பெட்டை கோ சேவல் ரெண்டுமே
ஏன்னா ஸ்டாண்டு சிவானன்னாவே வந்து ஒரு ட்ரேட்மார்க் என்னன்னு கேட்டீங்கன்னா முட்டிக்கருப்பு தான்.
முட்டிக்கருப்பு தான்.
ஓகே,
அது ஒரிஜினலே வந்து நம்மகிட்ட இருக்கு.
சேவலும் இருக்கு பெட்டையும் இருக்கு, பரவாயில்லைங்களே.
பெட்டையும் இருக்கு, பெட்டையும் இருக்குங்க. ம் ம் அது வந்து அந்த ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு அந்த சேவல் அது இன்னும் அது ஆமாம் ஆமாம் ஆ ஒரிஜினல் அது இருக்குங்க.
ஆ, பழைய வர்க்கத்து கோழி, பழைய வர்க்கத்து கோழி. ஓகே
அப்புறம் வந்து திருமலராஜன் இருக்கு.
ஓகே ஓகே,
அதுவும் பார்த்தீங்கன்னா அது அவரோட உங்களுக்கு தெரியும்.
அருமையான ஒரு பிரீடரு. நம்ம சேனல்லயே அவரை பத்தி வீடியோக்கள் போட்டிருக்கிறோம்.
ஆமாங்க.
வெகு விரைவில் அண்ணனை மறுபடியும் சந்திக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்படும் நினைக்கிறேன்.
Thank you thank you thank you.
சரிங்க, அவரோட லைனேஜ்.
ஆமாங்க.
ஓகே
அப்புறம் வந்து வெள்ளப்பையன் jockey, the great jockey Bhavani Vellapaiyan தலைவரோட.
okay okay okay. அவரு பவானி வெள்ளப்பழகின் அவரு தலைவரோட செட் எல்லாமே அவர்கிட்ட இருக்குமே.
ஆமாம், தலைவர் தலைவரோட செட் எல்லாமே இருக்குது.
சரி, அவரோட ஜாக்கிங் கூட.
அவர் தலைவரோட ஜாக்கியும் கூட.
ஆமா ஆமா, சங்ககிரியில வந்து அவர் ஒரு முக்கியமான ஒரு நபர்.
அவர் அவர் சமகாலத்தில் ஆமாம் முக்கியமாக அவர் அவர்கிட்ட வந்து ஒரிஜினல் தலைவரோட ஒரிஜினல்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருந்தாரு.
சரி, ஓகே.
அப்புறம் கரூர் மகேஷ் என்னது.
கரூர் மகேசன் இது இருக்கு.
ஆமாம், அவங்களோட சேவல்கள்லாம் இருக்கும்.
ஓகே, சூப்பர் சூப்பர். ஓகே,
அப்புறம் உங்களுக்கு தம்பி அண்ணன் பவானி தம்பி அண்ணது.
தம்பி அண்ணனோடது.
ஆமாம்
ரைட் ரைட் ரைட். அவரோட செட்டும் இருக்கு.
ஆமாம், அவர் செட் இருக்கு.
அவரது நிறைய இருக்குமே, ஜெட்லி முளியாங்கண்ணு அப்படின்னு எல்லாம் நிறைய செட்டு வச்சிருப்பாரு.
ஆமாம் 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 ஆமாம், எல்லாமே இருக்குங்க, எல்லா செட்டுமே இருக்குது.
அதுல அது எல்லாமே இருக்கு. Okay okay okay.
அப்புறம் மயிலம்பாடி பிரகாஷ் அண்ணது இருக்குது.
Mayilampadi Prakash அண்ணன். ஓகே,
அந்த மாதிரி எல்லாத்தோட லைனேஜுமே வச்சிருக்குன்னு வச்சுங்களேன்.
வச்சிருக்கோம்.
ம்